ஸ்ரீ மகாபெரியவா சரணம். பாபுராயன்பேட்டை விஜயவரதராஜர் ஆலயத்தில் சிறப்பாக நடந்தது உழவாரப்பணி. காஞ்சிபுரம் மாவட்டம் அட்ராசப்பக்கம் அருகில் உள்ள பாபுராயன்பேட்டையில் மிகவும் சிதிலமடைந்த விஜயவரதராஜர் ஆலயம் பல ஆண்டுகளாக சிதிலமடைந்து இருந்த நிலையில் நம் நித்தியமும் கைங்கரியம் சார்பாக கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பதினாறு அண்ட் பதினேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருதினம் அறநிலையத்துறை அனுமதியுடன் சுமார் இருநூறு அடியார்களை கொண்டு உழவாரப்பணி செய்து மின் விளக்குகள் அமைத்து மோட்டார் அமைத்து தண்ணீர் வசதி ஏற்பாடு செய்து கொத்து ஸ்ரீ விகாரி வருஷம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை லகு சம்ப்ரோஷணம் செய்து நித்திய பூஜை துவங்கினோம். நித்திய பூஜைகள் நடைபெற அர்ச்சகருக்கு மாத சம்பளமாக மூவாயிரம் ரூபாய் நித்தியமும் கைங்கரியத்தின் சார்பாக மாதா மாதம் வழங்கி வருகிறோம். திருப்பணி கால தாமதம் ஆனது. தற்போது மீண்டும் அறநிலையத்துறை சார்பாக திருப்பணி தொடங்க இருப்பதால் அவர்கள் அழைப்பின் பெயரில் இருபத்தி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பாபுராயன்பேட்டை ஆலயத்திற்கு ஐம்பது அடியார்களை கொண்டு உழவாரப்பணி செய்து கொடுத்தோம். குறிப்பாக ராஜகோபுரம், மொட்டை கோபுரம், ஆலய மூலஸ்தான மேற்கோபுரம் மற்றும் மேல்தளம் ஆகியவற்றில் அடர்ந்து மண்டியிருந்த செடி கொடிகளை அகற்றி சுத்தம் செய்து கொடுத்தோம். ராஜகோபுர விமானத்தில் மண்டியிருந்த கொடிகளை நம் அடியார்கள் கொண்டு வெகு இலகுவாக ஒரு கயிறை மட்டும் கட்டிக்கொண்டு சென்று அனைத்தையும் சுத்தம் செய்து கொடுத்தோம். ஸ்ரீ விஜயவரதராஜர் அனுக்கிரகமும் ஸ்ரீ மகாபெரியவா அனுக்கிரகத்துடன் விரைவில் திருப்பணி தொடங்கி சம்ப்ரோஷணம் நடைபெற இருக்கிறது. அந்த கைங்கரியங்களில் நாம் பங்கேற்போம். நித்தியம் கைங்கரியம் ஸ்ரீ மகாபெரியவா நித்திய கைங்கரியம் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒம்பது ஒன்று ஐந்து ஒம்பது ஒன்று ஏழு நான்கு நான்கு ஐந்து ஐந்து. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.